ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, அழுகாதே. முருகன் அருளால் இந்த வீடியோ நீ பார்த்து முடிப்பதற்குள் என்னுடைய அருள் முழுவதும் உன்னிடம் வந்து சேர்ந்து நீ நினைத்தது அனைத்தும் நடந்தே தீரும். நீ கற்றுக்கொள்ளும் அனைத்தும் உன்னை உயர்த்தாது. ஆனால் உன்னுடைய மனதில் பதிந்து இருப்பதே உன் வாழ்க்கையை உருவாக்கும். நினைவில் ஒட்டி கொண்டு இருப்பதே உன் விதியின் வரைபடம். ஆகையால் உன் சிந்தனையில் எதை வைக்கிறாய் என்பதில் எச்சரிக்கையாய் இரு. நீ தாங்கும் எண்ணமே உன் வாழ்வாக மாறும். ஏனெனில் நீ தேடிக்கொண்டு இருப்பது உன்னை தேடி இப்பொழுது வருகின்றது. மனதை தூய்மையாக்கி நல்ல எண்ணங்களை மட்டுமே வளர்த்து வை தங்கமே. அதுவே உன்னை என் அருளின் வழியில் நடத்தும் ஒளியாய் மாறும். எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் அவர்களுக்காகத்தான் நான் வாழ்கிறேன் என்று நினைப்பது ஒரு இனிய மாயை. அந்த எண்ணம் அன்பாக தோன்றினாலும் அது உன் ஆன்மாவை பிறரின் கட்டுப்பாட்டுக்குள் அடைக்கின்றது. நீ யாருக்காகவும் அல்ல, உன்னுள் உறையும் தெய்வீக சத்தியத்துக்காகத்தான் வாழ வேண்டும். உண்மையான அன்பு என்பது தியாகம் அல்ல தங்கமே, அது சுய விழிப்புணர்ச்சி. பிறருக்காக உன்னை இழந்து விடுவது அருள் அல்ல, அறியாமை. நீ உன்னை அறிந்தால் உன் அன்பு தானாகவே எல்லோருக்கும் அருளாகும். ஆகையால் பிறரை பற்றிய பாசத்தில் மூழ்காதே. உன்னுள் உறையும் சத்தியத்தை காக்கிறதே உண்மையான வாழ்க்கை தங்கமே. இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அஞ்சாதே. ஏனென்றால் நான் உன்னை விட்டு விலகியது இல்லை. நீ செய்த தானங்களும் தர்மங்களும் உன் மனதின் தூய்மையோடு கலந்த பூஜைகளும் இப்போது உனக்காக அருள் வடிவில் பலனாக திரும்பி வருகின்றன. நீ எதிர்பார்க்காத வழியிலேயே யாரோ ஒருவரின் மூலம் உனக்கு உதவி வந்து சேரும். அது மனிதரின் கரம் போல தோன்றினாலும் உண்மையில் அது என் அருளின் கரமே. நம்பிக்கையுடன் இரு தங்கமே. நீ செய்த நன்மைகள் என்றும் வீணாகாது. நேரம் வந்துவிட்டது. நீ விதைத்த நன்மை இப்போது உன்னுடைய வாழ்வில் நிச்சயமாக பலனாக மலரும். இந்த வீடியோ பார்த்து முடிப்பதற்குள் நீ நினைத்தது கேட்டது அனைத்துமே உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். என்னை நம்பி என்னுடன் வா. ஓம் முருகா.